வணக்கம் என்னென்னா இந்த ஃபாசிச புலிகள் சம்மந்தமாக ஒரு சமூகத்தில் கட்டமைக்கப்பட்ட பிம்பம் ஒன்று இருக்குது அது எப்படி என்ன புனிகள் புலிகள் சரியான புனிதமானவர்கள் அவர்கள்ட காலத்தில் பாலியல் துஷ்பிருகங்களே நிகழ்கிறதில்லை சரியான ஒழுக்க சீலர்களாக இருந்த ஒரு அமைப்பு அது இந்த மாதிரியான ஒரு ஒன்று ஒரு பிம்பம் ஒன்று கட்டப்பட்டிருக்குது இப்போ அந்த புனித பிம்பத்தை தகர்க்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் இல்லை ஆனால் புலிகள்க காவல்துறை என்று சொல்லப்படுகின்ற பொலிஸில் நடேசன் பிரதானியாக இருந்தவர் அவர்தான் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் அவருக்கு அடுத்ததாக ரெண்டாவது நடேசனுக்கு ரெண்டாவதாக இருந்தவர் எங்களுக்கு தெரியல முன்னாள் புலிகளும் சொல்றாங்க அப்படி நாங்கள் எங்களுக்கு தெரியலை இப்படி ஒரு ஆள் இருந்த ஆனால் இவர் சொல்கிறார் சரியா அந்த முன்னாள் நடைசண்டை ரெண்டாவதா இருந்தவர் மகன் சொல்றார் ஒரு கதை உண்டு அதை அவருக்காக கேட்டு பாருங்க இவர் இப்போ இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரியா முன்னாள் நடேசன்ட ரெண்டாவதாக இருந்த காவல்துறை அதிகாரியிட மகனும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்ற இந்த கதையை நாங்கள் சொல்லலை புலிகள் பற்றி அவர்களுடைய பாலியல் குற்றங்கள் பற்றி இவர் சொல்றார் அவருக்காக கேட்டு பார்ப்பேன் அப்பா போராளியாக இருக்க போராளியில்

தலைவரால் அப்பாவுக்கு கொடுக்கப்பட்ட கேஸ் அந்த போராட்டத்தை ஒரு போராளி மிக முதிர்ந்த போராளி ஒரு டீச்சர் கொண்டு போய் ரேப் பண்ணியிருந்தவர் காட்டு அது அந்த கதையை நான் அப்பாடம் திரும்ப திரும்ப கேட்டு ஒரு நல்ல பாயிண்ட் நோட்டு மாதிரி உங்களுக்கு யூடியூப் நல்லா ஓடுமினி திரும்ப திரும்ப கேட்பது உண்டு எப்படி இப்போ நான் அப்ப அப்பாவுக்கு வந்து அவரை கொடுத்திருந்தவர் ராமநாதன் என்னண்டாலும் உம்மா வழியா வரணும் சனம் குழந்தைக்கு புதுக்குடி இருக்கிறேன் புதுக்குடி இருப்பாக்களும் அந்த ரேஸ்காரு பத தெரியும் அப்ப அப்ப அவர் என்ன அப்பா அடிக்கிற ஒளி அதாவது வந்து ஐக்யூஸுக்கு அப்பா அடிக்கிற ஒளி வந்து வேகால குவார்டர்ஸ்ல வந்து சொல்லுவாங்க ராமநாதன் அடிக்க தொடங்கிட்டு போறாங்க அந்த அளவுக்கு கால்ல புதியில அடிக்கிறது வந்து வர் வந்து அப்பா ஒரு வித்தியாசமான நல்லூருக்கு நான் அப்பா என்ன மோட்டர் சைக்கிள் போல கேட்க பின்னிக்கு இருப்பார் நான் கோடிக்கணும் போவேன் நல்லூர் அடியில் போகும்போது ஒரு உங்களை மாதிரி ஒரு பொல பிள்ளை மூன்று பேர் சைக்கிள்ல போகும்போது ஒரு ஒருத்தர் பைக்ல வந்து ரெண்டு பேர் துப்பட்டாவ பறிச்சு

இப்போ இப்போ தெரியுதா இப்போ விடுதலை புலிகள் என்று நீங்கள் சொல்கிற இந்த புனித அமைப்புக்கு இல்லை சரியா பாலியல் குற்றங்கள் மூத்த உறுப்பினராக மூத்த உறுப்பினர் ஒரு ஆசிரியரை பாலியல் துஷ்பிரோகம் செய்து உள்ளாடியாள கழுத்த நிறுத்தி கொண்ட கதையை நடேசன் இந்த ரெண்டாவதாக இருந்த விட்ட மகன் சொல்கிறார் அப்போ இவர் சொல்கிறது உண்மையாக தானே இருக்கும் இப்போ இது பொய்யண்டா இவர் சொல்கிற எல்லாமே பொய்யா இருக்கும் ரைட் இது உண்மையண்டா இவர் மேட்ட விஷயங்களும் நாங்கள் நம்பலாம் அப்போ அப்போ பார்த்தீங்களா பிறகு என்ன தாப்பன் இங்கே அடிச்சா அங்கே கே காலையில் கேட்குமா குதியில் அடிக்கிறது அவர் தான் நான் அறிமுகப்படுத்தினார் ஆ என்னடே குதியில அடிக்கிறது ஸ்ரீலங்கா போலீஸும் குதியில்தான் அடிக்குது ஆ ராணுவமும் தான் அடிக்குது சிறைச்சாலையிலையும் தான் அடிக்கிறாங்க நீங்களும் குதியில்தான் அடிச்சிருக்கிறீங்க சரி அந்த அடித்து சமூகத்தை திருத்துறது என்றதெல்லாம் எவ்வளவு காட்டும் இராண்டித்தனமான கன்சபப்டாக இருக்குது எவ்வளவு எப்படி எப்படி அப்படி அந்த சிந்தனை முறை ரைட் இப்போ புலிகளிட காலத்தில் பாலியல் துஷ்பிரயோகங்கள் இல்லை என்று கூறுபவர்கள் இப்போ இந்த கதைக்கு என்ன சொல்ல போகிறீங்க புலிகள்க காலத்திலையும் இதே மாதிரியான மனிதகுல மனிதகுலமே இந்த மாதிரியான குற்றங்களோடன் இயல்பாக உருவாகின ஒரு இதுதான் குற்றம் இல்லாத சமூகம் உலகத்தில் எங்கேயுமே எந்த ரைட்டா குற்றங்களுக்கு துப்பாக்கி முனையில குற்றங்களை நிறுத்துறத நிறுத்துறது அல்ல நாகரிகம் அடைந்த சமூகம் செய்கிறது புலிகள் செய்தது துப்பாக்கி முனையில சமூகத்தை ஒழுங்கமைக்கிறதுக்கு முயற்சி செய்தது துப்பாக்கி முனையில ஒழுங்கமைக்கிற சமூகம் அந்த துப்பாக்கி இல்லாது போகும் இடத்துல மீள அந்த குற்றத்தை அதோட கூட செய்யும் அப்ப குற்றம் ஒன்று தடுப்பதற்கான சிந்திக்க தெரிந்த நாகரிகம் அடைந்த முன்னேறிய சமூகத்தில் குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறேன்டா நான் உணர்ந்து நான் இது குற்றம் இது சகமனிதனுக்கு நான் இழைக்க கூடாது எனக்கு இது மாதிரி ஒரு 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 குற்றம் ஒன்று இழைக்கப்பட்டார் என்னுடைய வீட்டு பெண்ணுக்கு இவ்வாறு நடந்தார் எவ்வாறு இருக்கும் என்ற சிந்தனையில சுயமாக என்னுடைய சுய சிந்தனையில நான் அது குற்றமாக கருதி அதுல இருந்து விலகவும் அதை செய்யாமல் இருக்கவன் அவ்வாறான ஒரு சமூகம்தான் மீண்டும் அதை செய்யாது அல்லது செய்வதற்கு குறை கடுமையான தண்டனைகள் ஊடாக குற்றங்களை நிறுத்த முடியும் என்றால் இன்றைக்கு குற்றமே இல்லாத நாடுகளாக மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கவன் ஸோ இந்த மாதிரி அந்த தேஞ்சு போன்னு சரியா பழைய அடிச்சு திருத்தலாம் ஆக்கள் என்று முட்டாள்தனமான கன்செப்டுகளை வச்சிருக்கிற ஆக்கள் தான் இவர்கள் இவர்களுடைய அந்த புனித பிம்பம் குறித்து நாங்கள் பேசுவோம் இப்போ பாலியல் துஷ்பிரயோகம் நடேசன் ரெண்டாவது இருந்தவற்ற மகன் சொல்லியிருக்கிறார் இந்த மாதிரி ஒரு மூத்த உறுப்பினர் சரியா பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சவர் இப்போ எங்களுக்கு தெரியும் கிருஷாந்தி குமார் சுவாமி என்கின்ற மாணவி பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு அரச படைகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டு ஆறு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு மூன்று பேருக்கு இருபது வருட ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு ஓப்பன் கோட் அதாவது ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிய தண்டிக்கப்பட்டார் அப்ப அரசு செய்த குற்றங்களுக்கு இருக்கிற அந்த நான் நடுக சொல்றது அரசு தண்டிக்கலாம் எங்களால் அப்ப இதுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது இதுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா இல்லையா செய்த அளவுக்கு தான் தண்டனை வழங்கப்பட்டதா என்ன மாதிரி விசாரணை நடந்தப்ப எதுவுமே தெரியாது இது மூடி மறைக்கப்பட்டதா எதுவுமே தெரியாது இவர் சொல்லலாம் அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது அது செய்யப்பட்டது ஆனால் இது மாதிரி எத்தனை ஆயிரம் நிகழ்வுகள் நடந்திருக்கலாம் புலிகள் வந்து புனிதர்கள் அல்ல புலிகளிட் புலிகளில் இருந்தவர்கள் எல்லாம் மகாத்மா காந்திகள் இல்லை சாதாரண பலம் பலவீனம் நிறைந்த மனிதர்கள் புலிகளிட அந்த காலப்பகுதியில் அவர்களுடைய குற்றங்கள் வெளியில் வராமல் அவர்கள் மிக சாதுரியமாக மறைத்து கொண்டார்கள் அது ஒரு ஒரு சீனா மாதிரி ரஷ்யா மாதிரி ஒரு மூடிய கட்டமைப்பாக இருந்ததால் அது வெளியில் வரல அதை பேச முடியாது இதுதான் காரணம் வந்து உங்களோட கொமெண்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சாக்கள் இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்குமெண்ட் நன்றி வணக்கம்